நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். எந்த விதமான போதிய வருமானமும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற பெண்களுக்கு தமிழக அரசானது இலவச தையல் இயந்திரத்தை வழங்கிட்டு வருது. இந்த இலவச தையல் இயந்திரம் வழங்கக்கூடிய திட்டத்திற்கு என்ன நோக்கம்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தில் நலிவடைந்த பெண்களுக்கு வந்து வருமானத்தை ஈட்டி கொடுத்து அவங்கள வாழ்க்கையை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் நம்ம பயனாளியாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன தகுதி வேணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுறது இல்லாமல் கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
தமிழ்நாடு இலவச தையல் இயந்திர திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்காகவே வந்து உருவாக்கப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தின் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து இலவசமாக வந்து தையல் இயந்திரங்களை வந்து வழங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய விலையிலையும் பார்த்தீங்கன்னா தையல் இயந்திரம் வந்து கொடுத்துட்டு வராங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடை வழங்குவதற்காக துணியானது பார்த்தீங்க அப்படின்னா 32 கட்டிங் செக்ஷன் வந்து தமிழ்நாட்டில் வந்து செயல்படுது. அந்த 32 கட்டிங் செக்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணிகளை வந்து இலவசமாக வந்து கவர்மெண்ட் ஆனது கொடுத்து அவங்க மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா இலவசமாக தையல் இயந்திரத்தை வழங்கி அவங்களுக்கு வந்து தையல் என்ன அப்படிங்கிறத வந்து சொந்தமாக கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு வந்து இந்த சீருடை தைக்கிறதுக்கான பணி வாய்ப்பையும் பார்த்திங்கன்னா தமிழக அரசானது வழங்கிட்டு வராங்க. இதுக்காகவே பார்த்திங்க அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா தனியாக வந்து மகளிருக்குன்னு பார்த்திங்கன்னா தையல் இயந்திர பயிற்சி நிலையமெல்லாம் கூட இருக்குது. ஸோ அந்த இடத்துல தைத்து முடிக்கப்பட்ட அந்த சீருடைகள் அனைத்தையுமே பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய டிஇஓக்களுக்கும் ஏஇஓக்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா பிரித்து கொடுக்கப்படுகிறது. ஸோ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுடைய மாணவ மாணவிகளுடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்தந்த ஸ்கூலுக்கு வந்து அதெல்லாம் ஒதுக்கப்பட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வந்து கொடுக்கப்படுது. 10% அரசு மானியத்தோட பார்த்திங்கன்னா 15,500 தையல் இயந்திரங்கள் வந்து இதுவரைக்கும் வந்து வழங்கப்பட்டுட்டு வராங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா 35 பழங்குடியின பெண்களுக்கு வந்து பயிற்சி வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் வந்து பயன்பெற முடியும்னு பார்த்தீங்க அப்படின்னா விதவைகள், கைவிடப்பட்ட மனைவிகள், பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவை சார்ந்த பெண்களாக இருக்கலாம், அல்லது மாற்றுத்திறனாளி ஆண்கள் மற்றும் பெண்களாக இருக்கலாம், சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்களாக இருக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் பயனடைய முடியும். விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரர் வந்து தமிழ்நாட்டில் நிரந்தரமாக வசிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும். ஸோ விண்ணப்பதாரர் வந்து இந்த நாம் மேலே ஏற்கனவே சொன்ன மாதிரி விதவைகள், கைவிடப்பட்ட மனைவிகள், பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவை சார்ந்த பெண்கள், மாற்றுத்திறனாளி ஆண்கள் அல்லது பெண்கள், சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்கள் அப்படின்னு இதில் ஏதாச்சும் ஒரு கேட்டகரியில் இருக்கணும். ஸோ விண்ணப்பதாரருடைய ஆண்டு வருமானம் பார்த்திங்கன்னா 12,000க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது கிடைக்கும். ஸோ விண்ணப்பதாரரோட வயது பார்த்திங்கன்னா 20லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய Aadhaar card, ration card, passports அளவு உங்களோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கைபேசி எண் அல்லது அலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, வருமானச் சான்றிதழ், குடியிருப்பு சான்றிதழ், வயது சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், தையல் தொழில் தெரிந்ததற்கான சான்றிதழ், கைவிடப்பட்ட மனைவி சான்றிதழ், சமூக சான்றிதழ், ஆதரவற்ற விதவை சான்றிதழ், ஊனமுற்றோர் மருத்துவ சான்றிதழ் அப்படின்ட்டு நிறையா டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே இது எல்லாமே வந்து சப்மிட் பண்ணணும் இல்லை. ஸோ நீங்கள் எந்தெந்த கேட்டகரியில் வரீங்க, நீங்கள் விதவைனா விதவைக்கு தகுந்த மாதிரியும், அல்லது மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாலே போதுமானது. ஸோ அந்த ஃபார்மை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், பாலினம், முகவரி, பிறந்த தேதி, சாதி வகை, ஆண்டு வருமானம் போன்ற அனைத்து தொடர்பான விவரங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த படிவத்தில் வந்து நீங்கள் நிரப்பியிருக்கணும். ஸோ நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த படிவத்தை உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சமூக நலத்துறை, அதாவது சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸில் கொண்டு போய் நீங்கள் வந்து கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கலெக்டரேட்டில் வந்து இந்த சோசியல் வெல்ஃபேர் சமூக நலத்துறை அப்படின்னு வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்டில் கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இந்த இலவச தையல் இயந்திரத்தை வந்து வழங்குவாங்க. ஸோ இதுதான் வந்து தமிழக அரசு ஏழை பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் நிறை குறைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அலசி ஆராயாமல் கண்டிப்பாக அது ஒரு பெண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு திட்டம் அப்படிங்கிறத வந்து எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி பயனடைங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.